படைப்புகளை மட்டும் நம்பாது படைப்புகளின் மூலமான ஆதார சக்தியான நம் உயிரை அறியும் அறிவாற்றல் பெற்றவன் உலகில் சகலத்தையும் வெல்லும் வல்லமையினை பெறுவான்.
மந்திரமாவதும் மாமருந்தாவதும் மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய் நெறியாவதும் சுந்தரமாவதும் தூய் நெறியாவதும் எந்தை பிராந்தன் இணையடிதானே.
உயிரென்னும் கடவுள் தன்னை தாயாக கருதுபவனை தெய்வமாக்கும் சக்தி படைத்த கடவுள்தான் உயிர். மனிதன் தன்னிடம் இருக்கும் பெரும் பொக்கிஷ குவியலான மெய்ப்பொருளான கடவுளை உயிரை உணராத காரணத்தினாலேயே தரம் கெட்ட பொருட்களின் மாயத் தோற்றத்தில் மயங்கி தன்னையே இழந்து போகிறான். விலைமதிப்பற்ற மெய்ப்பொருளை அடையும் வரை புறத்தில் காணும் அற்ப பொருள்களின் மேல் மோகம் குறைய வாய்ப்பே இல்லை. உச்சி பிளந்து அங்கே நாதம் கேட்காத வரையில் இசையின் மீதுள்ள மயக்கம் தீர மார்க்கமில்லை. ஊன் தேகம் உயிர் தேகமாய் வடிவெடுக்கும் வரை பசி என்ற நோய்க்கு மருந்தே இல்லை. தேவையானதை மறந்து தேவையற்றவைகளை நினைவில் கொள்ளும் சாபம் பெற்றதுதான் மனம். நினைக்க மட்டுமே தெரியும், மறக்க தெரியாது. இதுவே சாபத்தால் ஏற்பட்ட நோய். உயிரை லட்சியமாக கொண்டவனுக்கு அனைத்துமே அலட்சியமாக போய்விடும். தியானம் என்பது உயிர் பசி தீர்க்கும். உயிரை தியானிப்பவர்க்கு பசியே உயிர்தான். இவ்வுலகத்தில் மரணம் ஒன்றை தவிர வெல்ல வேண்டிய விஷயம் வேறு எதுவும் இல்லை. அதற்கு மருந்து உயிர் மட்டுமே தான். உயிரை கடவுள் என்று உன் அறிவால் அங்கீகரிக்க வேண்டும். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதுவே ஞானத்தின் முதல் படி என்பதை உணர வேண்டும். உயிரின் அருள்மொழி ஒன்றே உலகின் தாய்மொழி. உயிர்தான் கடவுள் என்னும் அறியாமையே மரணத்தை வரவழைக்கிறது. புரியாத பாஷைகளிலெல்லாம் கடவுளிடம் இன்னும் எத்தனை நாட்களுக்குத்தான் பேசிக்கொண்டிருப்பது? தமிழ்மொழியே உலகின் முதல் மொழி. உன் கடவுளான உன் உயிரிடம் உன் சொந்த பாஷையில் பேசி பழக யார் அனுமதி வேண்டும்? உன்னை கட்டி ஆற தழுவிக்கொண்டிருக்கும் உன் உயிர்த்தாயின் கருணை உள்ளத்தை உணராத கல் நெஞ்சக்கார பிள்ளைகளாக எத்தனை காலம் தாயின் உணர்வுகளை கொன்ற பாவத்தையே செய்து கொண்டிருப்பது? தன்னை படைத்த தாய் தன்னிடம் உறைவதை கூட உணராத ஜடப்பொருளாக நாம் ஆகலாமா?
எந்த நிலையிலும் தன்னை உணர்ந்தவனே ஞானியாகிறான். தன்னைத்தானே இயக்கிக் கொண்டு சுற்றுச்சூழலை கட்டுப்படுத்தும் போது அவன் தலைவனாகிறான். உயிர் என்னும் நம் தெய்வம் உயிரில் விருப்பமுள்ளவரையே விரும்பி ஏற்கும். உயிரை விரும்பாதவரை விட்டு விலகும் எம் உயிர் தெய்வம். அந்நிலையில்தான் ஒருவரை விதியும் துன்பமும் விரட்ட ஆரம்பிக்கிறது. உயிரை கடவுளாக உன் உள்ளம் எப்போது ஏற்குமோ அப்போதுதான் நீ அணையாத தீபமாவாய். உன் இல்லத்தரசியை, உன் அகத்தரசியை, உன் உயிரை, உன் உயிராம்பிகையை கட்டித் தழுவ ஏன் சாமியாரிடம் போய் வரம் கேட்க வேண்டும்? உயிரை சரீரத்தில் உணரும் போது உணர்ச்சி, மனக்கண்ணால் உற்று நோக்கும் போது அருள்ஜோதி. கடவுள் இன்பம் எனும் எல்லையற்ற இன்பமே பேரின்பம். இன்பத்தின் எல்லையில் கடவுளை காணலாம். நீயே உன் காரியங்கள் அனைத்துக்கும் கர்த்தாவாக இருக்கிறாய். உன் உயிரை கடவுளை வழிபட உனக்கு கைகள், அறிவு, சரீரம், கால்கள் என எல்லாம் இருக்கும்போது ஏன் காசு கொடுத்து உணர்ச்சிகள் அற்ற, உனக்கு பாத்தியமே இல்லாத அந்நியமான, கற்பனையான, நிஜமற்ற புறக்கடவுள்களை காண வேண்டும்? தனி மனிதனுக்கு கீழ்ப்படிந்து கிடக்கும் கடவுள் சிலையை சர்வ சுதந்திரமான உணர்ச்சி பூர்வமான உயிராகப்பட்ட நீ ஏன் வணங்க வேண்டும்? உன்னை தீண்டுகிற சக்தி உன் உயிரைத் தவிர வேறு எதற்கும் இல்லை. உடலையும் உலகத்தையும் நேசித்து கொண்டும் அருளிக் கொண்டும் இயக்கிக் கொண்டும் இருப்பது உயிர்தான். உயிர் அக்னியின் சொரூபம். உன் சர்வ காரியங்களுக்கும் ஒரே சாட்சி உயிர்தான். உயிர் உன் சொந்த தெய்வம். உன் கடவுளை மறந்து ஜடப்பொருள்களின் மீது பற்றுக்கொள்ளல் மகா பாவம். படைத்தவனை மறந்து படைப்புகளை வணங்குதல் படைத்தவனுக்கு நீ செய்யும் துரோகம். உயிர் தரிசனம் பாப சாப விமோசனம். தன்னை மறந்து உயிரை நோக்குவார் எவரோ அவர் உயிரை தரிசிப்பார் நிச்சயம். உயிரிடம் நீ உரசும்போது உன் தேகம் பத்தரை மாற்றுத் தங்கம் போல் எந்த அழிவுமின்றி சுரூப லட்சணத்துடன் விளங்கும். உயிரில் நிலைத்து நின்றவனுக்கு உலகம் வெறும் தூசுக்கு சமம். அனந்த சயனக்கலை கற்று உணருங்கள். அனந்த சயனம் கொள்ளும்போது சரீரத்தை ஒரு இடத்தில் அதன் போக்கில் விட்டுவிட்டு மனதை உறங்க வைத்துவிட்டு ஜனன தர்மங்களை மறந்து நம்மை படைத்தவனுடன் கூடி ஆடும் ஆனந்த தாண்டவம், உலகத்தையே அதிர வைக்கும் பேரானந்த தாண்டவம். உன்னை படைத்து உன்னுள் உறையும் உன் கடவுளான உன் உயிர் ஒருவனே உனக்கு இரவா வரம் நல்கும் பிறவா நாதன். உயிரை கவனிப்பார் யாவருமே இரவா நிலையெனும் உயிர்நிலை அடைவது உயிரின் உண்மை. படைத்தவன் கையால் நற்கதி அடைய உறங்கா உறக்கம் என்னும் நித்திய தவநிலை பழக வேண்டும். உடலும் உயிரும் சிந்தையில் வேறுபட்டு இருப்பதால் ஒருவரை ஒருவர் சந்திக்க முடியாமல் போகிறது. உயிர் உன்னை தேடி வந்த பொருள், உன்னை நாடி வந்த தெய்வம், உனக்குள் உறையும் தெய்வம். ஒவ்வொருவரிடமும் உள்ள ஒரே பெரிய தெய்வம் உயிர்தான். உலகில் அசையக்கூடிய அனைத்துமே அசைவம்தான். தான் அசையாமல் இருந்து கொண்டு அனைத்தையும் அசைக்கும் உயிர் ஒன்றே சைவம். உயிர் ஒன்றே சுத்த சைவம். உயிரற்ற தேகம்தான் ஜடம். அதற்கு உயிரிடம் இருந்து தனித்து நின்று ஒரு சிறு அசைவை கூட செய்ய இயலாது. நம் சரீரம் நாம் என்ற கவனத்தினை மாற்றி உள்ளே இருந்து கொண்டு நம் சரீரத்தை தன் இஷ்டம் போல் ஆட்டுவிக்கும் உயிர்தான் நாம் என்பதை நம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
கவனத்தில் உயிர் நிலைக்கும் போது நாம் அழிவற்ற உயிர்தேகி என்னும் நிலை பெறலாம். சங்கல்பம் மாறும்போது சகலமும் மாற்றமடைகிறது. உன் உயிருடன் உயிரை கொடுத்து அன்புடன் பழக கற்றுக்கொள்ள வேண்டும். நம் உயிர் அன்பே வடிவானவன். அதனால் அன்பு ஒன்றுக்கே கட்டுப்படுவான். உடலை விட்டு வா வெளியே என்றால் வெளியே வர வேண்டும். உடலுக்குள் சென்று விடு என்றால் சென்று விட வேண்டும். அப்படி ஒரு அன்புக்கு கட்டுப்படும் தெய்வத்திடம் அன்பாய் பழக வேண்டும். உயிர் தான் படைத்த சரீரத்தை விட்டு எப்போதும் போக விரும்புவதில்லை. ஆனால் சரீரம்தான் உயிரிடம் இருக்கும் தகுதி இழந்து உயிரை விட்டு விழுந்து விடுகிறது. புத்திக்கு தகுந்த தேகத்தை உயிர் உருவாக்கி கொள்கிறது. உயிர் சொரூபத்தை தியானிப்பவன் ஜனன பந்தமற்று பறந்து நிற்கும் உயிராகவே இருப்பான். கல்லை கட்டி கொண்டு அழுபவர்கள் எல்லோரும் பாறைகளாக மலைகளாக பிறப்பார்கள். மண்ணாசை கொண்டு மண்ணை தனதாக்கும் பேராசைக்காரர்கள் இறுதியில் மண்ணாகி போவார்கள். கல்லை கொண்டு வந்து நிறுத்தி அதற்கு உருவேற்றி கடவுளாக்க விரும்பும் மனிதன் ஏன் தன் உயிரை தனக்குள் பிரதிஷ்டை செய்து வணங்கக்கூடாது? உங்களை படைத்த, உங்களை பார்க்கக்கூடிய, உங்களோடு பேசக்கூடிய, உங்கள் மனக்குறைகளை கேட்கக்கூடிய உயிராக விளங்கக்கூடிய உயிரை கடவுள் என்று மனம் ஏற்காதவரை அவர் வாழ்வில் விடியல் என்பதே கிடையாது. ஆறறிவு கொண்ட என் மனம் ஓரறிவு மற்ற ஜடப்பொருளான கற்சிலைகளை கடவுள் என்று ஏற்க மறுக்கிறது. உலகினையாளும் சர்வலட்சணமும் கொண்ட கடவுள் என் உயிர் ஒன்றே. என்னால் வடிவமைக்கப்பட்ட சிலை எப்படி என்னை ஆள முடியும்? நம்மை உருவாக்கியவன் கடவுளா? நாம் உருவாக்கியது கடவுளா? நாம் உருவம் கொடுத்தது கடவுளா? நமக்கு உருவம் கொடுத்தவன் கடவுளா? கடவுளை உணர்வில் தேடுபவன் ஞானி. உலகமெங்கும் கடவுளை தேடுபவன் முட்டாள். உலகப் பெண்கள் எல்லோரையும் நாம் தாயாக நினைக்கலாம், தவறில்லை. ஆனால் நமக்கு தாரம் என்று ஒருத்தி மட்டுமே இருக்க முடியும். நம்பிக்கை எங்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் உண்மை ஒன்றுதான். அது உயிர் மட்டுமே தான். உயிர்தான் கடவுள். மனதுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் உயிர் ஒன்றே கடவுள். உயிர்தான் கடவுள் என்ற உண்மை எனக்கு உரைக்கப்பட்டு அதை உலகுக்கு தெரிவிக்க தாமதமானது எண்ணி கலங்குகிறேன். ஆனால் இந்த உண்மை, இந்த நற்செய்தி வெகு விரைவில் உலகமெங்கும் காட்டுத்தீ போல் பரவும் என்பதில் எனக்கு ஐயமேதும் இல்லை. திக்கெட்டும் பரவட்டும் உயிரே கடவுள் என்னும் வேதம். ஆதியாகிய மூலப்பொருளே என் உயிரே, என்னையும் அகிலத்தையும் படைத்திட்டவனே, உலகெல்லாம் எம் உயிரே கடவுள் என்னும் வேத மந்திரம் பரவிட வரமருள்வாய் இறைவா. அன்பு என்னும் ஜோதியில் எழுந்த தேகம் கனல்பட்டு கருகலாமோ? உயிர் வாழ்ந்த நம் கடவுள் வாழ்ந்த திருக்கோவிலான நம் சரீரம் மீது மண் விழலாமோ? உயிராலயம் கொடுந்தீயில் வேகலாகுமோ? இனி வேண்டாம் பூமியில் இந்த கொடுமை. கடவுள் வாழ்ந்த பெருங்கோயிலான நம் சரீரத்தை தீயிட்டு கொளுத்தும் கொடூரமும் மண்ணுக்குள் புதைத்து சிதைத்து மண்ணாக்கும் கீழான அவலமும் பூமியில் இனி வேண்டவே வேண்டாம். இதையே என் உயிரிடம் முறையிட புறப்படுங்கள் எம் உயிர் சொந்தங்களே. எம் உயிர் சொந்தங்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் எம்பிரான் வாழும் திருக்கோவிலான சுத்த சம்மத திருச்சபைதான். எப்போது நீங்கள் உங்கள் சரீரத்தினை கடவுள் வாழும் கோயில் என்று சங்கல்பம் செய்கிறீர்களோ அப்போதே படிப்படியாக உங்கள் சரீர சாபங்களான பிணி, மூப்பு, சாக்காடு அனைத்தும் நீங்கும். பிராணநாதனை சரண்புகும் தேகம் கொடுந்தீயில் வென்று தணியுமோ? உயிரே உண்மை கடவுள், அவனே உன் கடவுள். முக்தி அடைய சம்மத மார்க்கமன்றி வேறு மார்க்கம் புவியில் வேறேதும் இல்லை. சோதனை விதியை சாதனையாக்கிடும் நம் சாமி, அதுதான் நம் உயிர் சாமி. யமகிங்கரர்கள் வந்து நித்தம் பணிவுடன் சேவகம் செய்யும் நீதி வழுவா பேரரசு நம் உயிர்தான். நம் உடலை கோயிலாக, உயிரை கடவுளாக பிரதிஷ்டை செய்துவிட்டால் உடலெனும் கோயிலில் ஜோதியாக விளங்கும் உன் கடவுளை, உன் உயிரை வானவர்களும் யமகிங்கரர்களும் வந்து வணங்குவர். உன் உயிர்நிலை கண்டு சகல தேவதைகளும் உன்னை வணங்கும். உன் திருக்கோவிலாக உன் சரீரம் விளங்கும். விதி வினை நோய்களின் கூடாரமாக விளங்கிய மண்ணான உன் தேகம் கடவுளின் திருக்கோவிலான பொன்தேகமாக மாற்றம் பெறும். உயிர்தான் கடவுள் என்பதை அறியாமல் ஒருவன் கோடானு கோடி முறை புரியாத பாஷையில் மந்திர ஜபம் செய்தாலும், கோடி முறை யாகங்கள் செய்தாலும், யோகங்கள் செய்தாலும் எந்த ஜென்மத்திலும் மோட்சமடைய முடியாது. விலையில்லா பொக்கிஷங்களும் மாணிக்கங்களும் விலையில்லா பொக்கிஷங்களும் எங்கெங்கோ இருப்பதாக வீதியில் இறங்கி தேடி தேடி இறுதியில் காலனின் பாசவலையில் மாட்டிக்கொள்கிறார்கள். இவர்கள் கடைசி வரை விலை மதிப்பில்லாத பெரும் பொக்கிஷ குவியல் தன்னுள்ளே இருப்பதை உணர்வதே இல்லை. நம் சரீரம் ஏதோ இரத்தம், சதை, எலும்பு, மாமிசம் போன்றவைகளால் மட்டும் அமைந்த உருவம் அல்ல. அது பல உண்மைகள் அடங்கிய புதையல். இங்கிருந்தே எல்லா அதிசயங்களும் உருவாகிறது. என்னை எப்போதும் விசுவாசித்துக் கொண்டிருப்பவன் என்னுள்ளே சுவாசித்துக் கொண்டிருப்பதை நான் கண்டுகொண்டேன். கடவுள் இவன்தான் என கண்ணார கண்டுகொண்டேன். என்னை படைத்த கடவுளுடன் நித்தம் வாழ்ந்ததையும் வாழ்வதையும் எண்ணி எண்ணி பேரானந்தம் கொண்டேன். எனக்குள் அவன் மட்டுமே வாழ்கிறான். அதை கண்டதிலிருந்து என்னையே நான் தேடி பார்க்கிறேன். அவனைக் கண்டு என்னை மறந்தேன். அழிவிலா இடத்தில் தனது முழு கவனத்தையும் வைக்க தெரியாதவன் அறியாதவன் எத்தகைய முனிவனே ஆனாலும் அவன் தன் தேகத்தை கட்டாயம் இழந்தே தீருவான். உயிர் ஒன்றே அழிவற்ற பொருள். அவனை கவனி. உணர்வுகளற்ற கல்லை சங்கல்பத்தால் கடவுளாக்குதல் நம்மை படைத்த கடவுளுக்கு நாம் செய்யும் மகா பாதகம். அது விமோசனமே இல்லாத பாவம். இரும்பை பொன்னாக்குவதை விட உயர்ந்த கலை உன்னை உயிராக்கும் உயிர்கலை. மனப்பூட்டை திறக்க மதம் என்னும் மத யானை எதற்கு? மனமதை திறக்க மதம் என்னும் மத யானை எதற்கு? உயிரே கடவுள் என்னும் மகா மந்திரமே போதும். உயிரை சரணடைந்து மனதினை திறந்து நம் தெய்வத்தினை அங்கே நாதஜோதி சொரூபமாக தரிசிக்கலாம். நம்மை படைத்த நம் உயிர்தான் கருணையே வடிவான நம் தாய். நம் தாயிடம் பழக நம்மிடம் அன்பு, பாசம், பந்தம் மட்டுமே வேண்டும். தாயை மயக்க மகன் மந்திரங்கள் சொல்வது பெரிய கடைந்தெடுத்த முட்டாள்தனம். கருணையே வடிவாக உன்னுள் இருக்கும் உன் தெய்வத்தை வணங்க எந்த ஒருவனின் உபதேசமும் உனக்கு தேவையில்லை. நீ உயிரிடம் கலந்து தன்னிலை இழந்த மறுகணம் சுத்த வஸ்துவாய் உயிராய் இருப்பாய். உயிர் தேக நிலை கண்டு உயிர் சோதியில் சுடப்பட்ட தேகம்தான் சுட்டப்பழம் என்றழைக்கப்படும். சுட்டப்பழம் கண்டிப்பாக சுடலைக்கு செல்லாது. உயிர் ஒன்றுதான் அனைவருக்கும் பொதுவாக இருக்கிறது. நேற்று, இன்று, நாளை என்ற மூன்றும் சரீரத்துக்கு உண்டு. ஆனால் இம்மூன்றும் உயிருக்கு கிடையாது. உயிர் காலங்களை கடந்து தற்போது காலங்களை கடந்தது. தற்போது பூமியில் நீதியின் கண்கள் கட்டப்பட்டுள்ளதுதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் சத்தியத்தின் வாயும் கட்டப்பட்டுள்ளது. மதங்களை வளர்க்க வேண்டும் என்று அன்றொரு நாள் மனிதன் செய்த சூழ்ச்சி கடவுளுக்கு கல்லறை கட்டிவிட்டு உயிரை கடவுளை கல்லாக சபித்த இதயமே இல்லாத இரும்பு மனிதன், பொல்லாத மதம் கொண்ட மனிதனின் கர்வம் நிமித்தமாய் உண்மை மறைக்கப்பட்டு கடவுளை கல்லாக்கி இரும்பு கம்பிகளுக்கு பின்னால் ஆயுட்கால சிறை வைத்துவிட்டு தான் மட்டும் சர்வ சுதந்திரமாக சல்லாப வாழ்வு வாழ்ந்திட எத்தனிக்கும் வக்கர எண்ணம் கொண்ட மனிதன் கடவுளின் மீள முடியாத கொடும் சாபத்திற்கு ஆளாகி தன் எண்ணம் போலவே அவனும் பாறைகளாக பூமியிலேயே கிடந்திடுவர். உன் எண்ணத்தில் கடவுள் உயிராக இருக்கும்போது நீயும் உயிராக மாறிப்போவாய். உயிரோடு உயிராக இருப்பவர் மரணம் அடைவது எப்படி சாத்தியமாகும்? இந்த உண்மையினை உணர்த்திய மார்க்கண்டேயன் மார்க்கத்தினை நாம் உணராது போனது காலத்தின் சூது. எது கடவுள் என்று புரியாமல் மனித இனத்தை குழப்பத்தில் வீழ்த்தியிருக்கும் இக்கால கட்டத்தில் சம்மதத்தின் குரல் அனைவருக்கும் நிம்மதியளிக்கும் என்பதில் எல்முனை அளவும் எனக்கு சந்தேகமில்லை. மனதை கல் சிலையாக்கும் உத்தமன் உயிர் வாழ்க. விதியதை மாளச் செய்யும் வித்தகனே உயிரே வாழ்க. காலனை காணாது செய்யும் காவலனே என் உயிரே வாழ்க. நம்மால் உருவாக்கப்பட்ட எதுவுமே கடவுள் இல்லை. நம்மை உருவாக்கியவன் ஒருவன் மட்டுமே நம்மை ஆள முடியும். பல்லாயிரம் கோடி மனித சமுத்திரம் அனைத்துக்குமே உயிர் ஒன்றுதான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உயிர் தனித்தனியாக இருக்க முடியாது. பல்லாயிரம் கோடி சரீரங்களிலும் இருப்பது ஒரே உயிர்தான். இரும்புக்குள்ள அதே உயிர்தான் யானைக்கும் உள்ளது. ஆனால் அவை இரண்டும் அளவிலும் சுபாவத்திலும் பலத்திலும் வேறுபட்டவை. விதியை மாற்ற விதித்தவனால் மட்டுமே முடியும். அதற்கு நம் விதியை விதித்தவன் யார் என்பதை நாம் நன்கு ஐயந்தீர அறிந்திருக்க வேண்டும். உயிரின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டுதான் உலகில் அனைத்து இயக்கங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. உலகத்தை ஆளும் கடவுளும் நம் சரீரத்தை ஆளும் உயிரும் ஒன்றேதான்.